அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. ஏன்னா ரிஷபராசிக்கு ரொம்ப சந்தோஷமான நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது. என்னங்க, அஷ்டம குரு ராசியிலே இருக்குது, நிறைய போராட்டங்களை கொடுத்துட்ருக்கு, வேலையில் நிறையா சிரமங்கள் ஏற்பட்டுருக்கு நீங்கள் சொல்லலாம். கண்டிப்பாக எட்டு பத்து ரெண்டும் கனெக்ட் ஆகிருக்கு. எட்டுன்றது தடை, பத்துன்றது தொழில், வேலை, உத்தியோகங்கள். பட் இந்த தடையை தாண்டி உங்களுக்கு மற்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆக போகுது. வேலை விஷயத்துலையும் கொஞ்சம் திடீர் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான நேரம் வந்துருச்சு. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏழு புதிய மாற்றங்களில் இந்த ராகு சனியோட நட்சத்திரத்துக்கு என்ட்ரு ஆக போகிறார். சனி ராகு நட்சத்திரத்துக்கு என்ட்ரு ஆன உடனே ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே காதல் சம்மந்தமான விஷயங்கள், திருமணம் சம்மந்தமான விஷயங்கள், முதல் குழந்தை, இது எல்லாமே அஞ்சாம் பாவத்தோடு தொடர்பு பெற்றிருக்கக்கூடிய விஷயங்கள். இந்த அஞ்சாம் பாவத்துடைய நிலை உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆக போகுது. ஏன்னா புதன் உங்களுக்கு நாலாம் இடம், அடுத்தது அஞ்சாம் இடம், அட அடுத்தடுத்து நகரக்கூடிய இடம் எல்லாமே உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக, ஃபேவராக பிடிச்ச விஷயத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. ஸோ இந்த ஒரு லைஃப் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அளவில் சேஞ்சஸ் கொடுக்கும். உங்களுடைய கனவுகள், உங்களுடைய ட்ரீம் வந்து பெருசாக இருக்கும். இந்த லெவலுக்கு ரீச் ஆகணும் அப்படின்னு அந்த லெவலுக்கு நீங்கள் ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அந்த சூழ்நிலையை நீங்கள் ரீச் பண்ணதுக்கப்புறம் மகிழ்ச்சிகரமான விஷயங்கள், மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. ரொம்ப முக்கியமாக பணம் அப்படின்றது இப்போ நெருக்கடி இருக்கலாம். ஆனால் இப்போ அடுத்தடுத்து நடக்க போகிற அடுத்த மூணு மாதத்தில் உங்களுக்கு பண வரவுன்றது ரொம்ப ரொம்ப ஏராளமான செல்வங்கள் அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். ஸோ உங்கள் பேங்க் பேலன்ஸ் மைனஸில் இருக்காது, பாசிட்டிவில் கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு வராத பணம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். முக்கியமாக பணன்றது புதன் தான். ரெண்டு ஐந்துக்குரிய மனசுக்கும் காதல், திருமணம், குடும்பம், முதல் குழந்தை, இதை குறிக்கக்கூடிய இந்த புதன் கிரகம் உங்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் மகிழ்ச்சிகரமான விஷயத்தையும் ஏற்படுத்தி வெற்றியை கொடுக்கும். ரொம்ப நாளாக இருந்த தடையை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். அந்த நிவர்த்தி பண்ணுறதுக்கான கால சூழ்நிலைகள் ஒவ்வொன்றாக உங்களுக்கு கதவுகள் திறக்கப்பட போகிறது. இந்த கதவுகள் திறக்கப்பட்டதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள். சில பேருக்கு ரொம்ப ஃபீல் இருக்கும், நான் ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடி எப்படி ஒரு ஹாப்பியான லைஃப் லீட் பண்ணிகிட்டு இருந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு லைஃப் உங்களுக்காக இருக்குது. ஒரு விஷயம் பார்த்தீர்கள் என்றால், முடிஞ்சு போன ஒரு விஷயம் நமக்கு சந்தோஷத்தை கொடுத்துருந்தாலும், அது இல்லையேன்ற ஏக்கம் இருந்தாலும், ஆனால் அதை விட ஒரு சந்தோஷத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஒரு சிலவங்களுக்கு இழந்தது திரும்ப கிடைக்கும், ஒரு சிலவங்களுக்கு இழந்ததை விட சிறப்பான ஒன்று கிடைக்கும். அந்த இழந்ததை விட அது எது வேணாலும் இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி பொருளாதார ரீதியாக பணம் அப்படின்றது இழந்து வலி வேதனை இருக்கலாம். ஆனால் அதை விட பல மடங்கு கிடைக்கும். திரும்பி இழந்து திரும்பி அந்த விஷயத்தை அடைவாங்க. இப்படி அப்ஸ் அண்ட் டவுன் அப்படின்றது எப்பயுமே இருக்கும். அந்த அப்ஸ் அண்ட் டவுன் வந்து இருக்கக்கூடாது. எப்பயுமே வெற்றியை மட்டுமே நோக்கி போகணும். சின்னதாக ஒரு அப்ஸ் அண்ட் டவுன் இருக்கலாம், ஆனால் பெரிய லெவலில் டவுன் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க. பட் வந்து இங்கே ஏற்றத்தை மட்டுமே நோக்கி போகணுன்னா நிறைய விஷயங்களை மாற்றிக்கணும். மனசை நல்லா ஸ்ட்ராங்காக ஆக்கிக்கணும். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம் புதன் தான் உங்கள் ஜாதகத்துக்கு, உங்கள் ராசிக்கு, ரிஷப ராசிக்கு. அப்போ அந்த புதனை வந்து பாசிட்டிவில் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு சில ரெமெடிஸ் இருக்குது. அந்த ரெமெடிஸ் வந்து எவ்வளோ ஃபீல் பண்ணி நீங்கள் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து இருக்குது. அப்போ தான் உங்களுக்கு அந்த பாசிட்டிவான விஷயத்துக்குள்ளே போக முடியும். அந்த பாசிட்டிவான விஷயத்துக்குள்ளே போனால் தான் நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு சந்தோஷத்தை பெற முடியும். அந்த சந்தோஷத்தை பெறுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு விஷயம், வீட்டு வாசலில் விளக்கேற்றணும். ரெண்டாவது விஷயம், நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன்னு நீங்கள் எழுதணும். அது வந்து சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி ஏலக்காய் பால் சாப்பிடணும் எழுதிட்டு. அந்த ஃபீல் வந்து பாசிட்டிவ் ஃபீல் வந்து அந்த அந்த லைஃப்பை நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்கன்னு முழு மனதோடு அதை எழுதும்போது தான் அது ரொம்ப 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 சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த சந்தோஷம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய இம்பேக்ட் க்ரியேட் பண்ணும். ஏன்னா இங்கே சந்தோஷத்தை கொடுக்கும்போது சந்தோஷம் கிடைக்கும். வருத்தப்பட்டுகிட்டே இருந்தால் வருத்தங்கள் தான் வந்துகிட்டு இருக்கும். ஏன்னா நிறைய பேர் தனிமையில் உட்காந்து அழுதுட்ருக்கீங்க. அந்த மாதிரி அழுதுட்டுருக்கிறது சரியான விஷயமாவே கிடையாது. தனிமையில் உட்காந்து அழுதுட்டுருக்கிற பதிலாக சந்தோஷமாக இருக்கீங்கன்னு நீங்கள் நினைக்கும் போது, சொல்லும் போதும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு பெரிய அளவில் பாசிட்டிவாக ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் என்ன வேணுன்றதை ஸ்ட்ராங்காக நீங்கள் இருக்கணும். ஏன்னா சில நேரங்களில் இது வேணாம் அப்படின்னு சொல்லுவீங்க, அதுக்கப்புறம் அது வேணும்னு ஏக்கப்படுவீங்க. இந்த டபுள் மைண்ட் செட்டில் இருக்கிறவங்களுக்கு பிரபஞ்சமே இங்கே கொடுக்க யோசிக்கும் சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை, இன்பமான விஷயத்தை. ஸோ அதை நீங்கள் தடுக்கிறதுக்கு நீங்களாவே காரணமாக இருந்துடாதீங்க. ஸோ நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் அந்த விஷயம் உங்கள்கிட்ட கிடைக்கும். அதை நோக்கி நீங்கள் போகணும்னு அவசியம் இல்லை. அந்த விஷயம் உங்களை நோக்கி வந்துடும். அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்கும், இன்பத்தை கொடுக்கும், வெற்றிகரமான நல்ல நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களுக்குள்ளே நீங்கள் போக வச்சிடும். ரொம்ப முக்கியமாக கேதுவோடைய பின்னோக்கி பார்க்கக்கூடிய பார்வை, பின்னோக்கி பார்க்கக்கூடிய அந்த பார்வை நேரடியாக முயற்சி ஸ்தானத்தை தான் பார்ப்பார். ரிஷபத்துக்கு அது இளைய துணையை குறிக்கக்கூடிய ஸ்தானம், தம்பியை குறிக்கக்கூடிய ஸ்தானம், சகோதரியை குறிக்கக்கூடிய ஸ்தானம், பக்கத்து வீடு, மாமனார். இந்த நிலையில் கொஞ்சம் இந்த கேதுவுடைய பார்வை, அதுவும் சந்திரனுடைய நட்சத்திரத்திலிருந்து பார்க்கும்போது ஒரு தாக்கங்கள் எப்பவுமே ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். அந்த தாக்கம் வந்து ஒரு விராக்தி தன்மையை கொடுக்கும். அதனால் அந்த உறவுகள்கிட்ட முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து போங்க, தன்மையாக நடந்துக்குங்க. ஏன்னா சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறதுனால உங்களுக்கு பெரிய லெவலில் பெனிஃபிட் இருக்குது. அந்த பெனிஃபிட் என்னென்னா ரொம்ப சந்தோஷம், நல்ல விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கு கோவப்படும் போதும் அவசரப்படும் போதும் அதை வந்து தடுக்கிறதுக்கும் அதை வந்து உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுறதுக்கும் நிறைய விஷயங்கள் உங்களை சூழ்ந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து ஒரு சின்ன ஒரு பணமாக இருக்கலாம், ஒரு ஐநூறுரூவா இருக்கலாம், ஒரு ஐயாயிரரூவா இருக்கலாம், ஒரு ஐம்பதாயிரம் கூட இருக்கலாம் வச்சுங்களேன். ஆனால் அது உங்களுக்கு அது சின்ன அமௌண்ட்டாக இருக்கும். ஆனாலும் அதுக்காக சண்டை போட்டு சில வார்த்தைகளையும் விட வைக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஏற்படுத்தி உங்களுக்கு நீங்களே பாதிப்பை ஏற்படுத்திக்க வேண்டாம். அது ரொம்ப முக்கியம். அந்த பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு கஷ்டமாயிடும். ஏன்னா இங்கே நெகட்டிவான வார்த்தைகளுக்கும் சொல்கிற விஷயங்களுக்கும் தாக்கங்கள் வந்து ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். அந்த தாக்கங்கள் எல்லாமே எதிர்மறை விளைவுகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த எதிர்மறையான விளைவுகள் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை நோக்கி போகிறதுக்கு தடை கற்கள் ஆகிடக்கூடாது ஆகிடக்கூடாது. ஸோ ரொம்ப முக்கியம். அடுத்தது உங்களுக்கு கனவுகள் அப்படின்றது பணம், இவ்வளோ நம்பர்ஸ் இருக்குது, வீடு, வாகனம், சொத்து, இந்த விஷயம் வாங்க முடியலையே, கிடைக்கலையே அப்படின்னு வார்த்தையால் எங்கேயும் வெளியே சொல்லாதீங்க. ரொம்ப முக்கியமாக உங்கள் நண்பர்களே கட்டியிருந்தாலும் அவங்க வந்து நீ எப்போ கட்ட போகிற, கடவுள் பார்த்து முடிவு பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கூலாக இருக்கணும். அதை விட்டுட்டு அவங்க இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு வீட்டில் இருக்கிறவங்கள சண்டை போட்டுக்கிட்டு இந்த மாதிரிலாம் நடந்துக்க கொள்ளவே கூடாது. இது வந்து உங்களுக்கு மேலும் மேலும் எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த எதிர்மறை விளைவுகள் உங்களுக்கு பெரிய லெவலில் தாக்கத்தை கொடுத்து விடும். அதுவும் நெகட்டிவான விஷயங்களை நீங்களே உருவாக்கிக்கிட்டீங்கன்னா அதிலிருந்து மீண்டு வர முடியாது. ஏன்னா இங்கே சொத்து, பணம் இது எல்லாமே நிரந்தரம் கிடையாது. ஸோ ஆனால் வேணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது கிடைக்கும், அவ்வளோதான். ஸோ அது மைண்ட் செட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒர்க்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது கொண்டு வந்து சேர்த்துரும். ஆனால் அது இல்லை இல்லைன்ற ஏக்கத்துக்குள்ளே போகிறதுனால தான் பெரிய அளவில் உங்களுக்கு மைனஸான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்து நெகட்டிவான வலைக்குள்ளே இழுத்துட்டு போயிடும். நெகட்டிவான வலைக்குள்ளே போயிட்டிங்கன்னா மீண்டு வர முடியாது. அதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். ரொம்ப முக்கியமாக நல்ல மனிதர்கள், நல்ல உறவுகள் உங்களை நோக்கி வருவாங்க. அவங்கள நீங்கள் ஹேட் பண்ணி கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்திடாதீங்க. சில நேரங்களில் நமக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்கள் நடக்கலை, கிடைக்கலன்னு பார்த்து சில நேரங்களில் சில பேர் வெறுக்க வச்சிருவோம். அந்த சில பேர் உங்கள் உறவுகளாகவும் இருந்துடக்கூடாது, உங்கள் நண்பர்களாகவும் இருந்துடக்கூடாது, யாராகவும் இருந்துடக்கூடாது, ஏன் முன்பின் தெரியாதவங்க கூட இருக்கக்கூடாது. அப்போ வந்து இங்கே இதில் முதல் ப்ரியாரிட்டி உங்களுக்கு தெரிஞ்சவங்க, சொந்தம் தெரிஞ்சவங்க, அவங்களெல்லாம் வெறுத்துடாதீங்க. ஒரு சில கரும்புள்ளி நம்ம பதிஞ்சிச்சுன்னா அது வந்து கூடவே நம்ம துரத்திகிட்டு இருக்கோம். அது கர்மான்ற பேர்லேயும் பழி வாங்கணுன்ற எண்ணத்துலேயும் அது துரத்திகிட்டே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் மன்னிச்சிடுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ உங்களுக்கு ராகு பதினொன்றுலேருந்து பெரிய லாபத்தையும் பெரிய வளர்ச்சியும் பெரிய அளவில் முன்னேற்றங்களையும் கொடுக்கறதுக்கு ஒன்று ஒன்றா அடுத்தடுத்த நிகழ்வுகள் நிகழ்ந்துகிட்டே இருக்குது. இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறது பகுதி ஒன்று மட்டும்தான். பகுதி இரண்டில் இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா பார்த்துட்டு எழுதிட்டு உங்களுக்கு ஃபோனில் தெளிவாக நான் பலன் சொல்கிறேன். உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் அந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் பதிலளிப்பேன். ப்ரிடிக்ஷன் கண்டிப்பாக உங்களுக்கு முழுமையாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற ப்ரிடிக்ஷன் ரொம்ப ரொம்ப கம்மி, ஒரு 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 பர்சன்ட் தான் சொல்லியிருப்பேன் அப்படின்னு வச்சிங்களேன். ஏன்னா வந்து இங்கே முக்கியமான விஷயங்கள் ஒரு எமோஷனுக்குள்ளே போகக்கூடாதுன்றதுனால தான் நான் நிறைய அட்வைஸாக கொடுத்துருக்கேன். ப்ரிடிக்ஷனை தாண்டி நான் முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கேன்னு நம்புகிறேன். இனி எல்லாமே உங்களுக்கு ஏற்றம்தான், மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் ஏற்பட போகிறது, நல்லதே நடக்கப் போகிறது. மீண்டும் ஒரு நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.